Hi friends, welcome back to hami's kitchen. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் அரைச்சி விட்ட mutton kulambu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, அப்புறம் சாதத்துக்குமே ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம வந்து முதல்ல வந்து ஒரு வாணல் வச்சுக்கலாம். அதில் வந்து நம்ம வந்து 4-5 வரமிளகா, 1.5 ஸ்பூன் மல்லி, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 ஏலக்காய், பட்டை, கிராம்பு, 2 பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்டார் பூ சேர்த்துருக்கேன். அதோட கல்பாசி, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து லைட்டாக ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாங்க. வதக்கிட்டு இது வந்து லைட்டாக பொன்னிறமானால் போதும். இப்போ வந்து இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். ஆறுனதும் இதை வந்து மிக்சி ஜாரில் விட்டு ஒரு கொர கொரப்பாக அரைச்சிக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அதே வாணலில் ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு 4-5 துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் ஒரு 20 பல் பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து அதையுமே நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு 2 தக்காளி சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நம்ம வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் இது வந்து லைட்டாக வதங்கினா போதும், ரொம்ப டீப்பாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஒரு கப் தேங்காய் வச்சுருக்கோம், ஒரு மூடி தேங்காய் வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா லைட்டாக கிளறினா போதுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இது ஆறுனதும் நம்ம ஏற்கனவே கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதே இதில் வந்து இதையும் சேர்த்து எல்லாமே ஒன்றாவே மறுபடியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு கொஞ்சோண்டு ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு பட்டை, ஒரு 4-5 கிராம்பு சேர்த்துக்கலாம். 2 துண்டு பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்து நல்லா இது வந்து பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வந்து இன்னும் ஒரு தக்காளி வந்து நான் தனியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடி பொடியாக. அதையும் சேர்த்து நம்ம நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா வந்து ப்ரௌன் ஆகிற வரைக்கும் கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ தக்காளியெல்லாம் வெந்துருச்சு. இப்போ 1 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அதையும் கழுவி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து இது நம்ம நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாங்க. இதுக்கு மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நம்ம இந்த மாதிரி நல்லா கிளறி விடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் சேர்த்து அதையும் நல்லா இந்த மாதிரி சேர்த்து மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், மட்டன் வந்து நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சோண்டு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், அதுக்கப்புறம் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கிளறி கிளறி விடணும். இந்த மசாலாக்கள் எல்லாம் அந்த கறியில் வந்து மிக்ஸ் ஆகுற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டு எடுத்துக்கலாங்க.
பாருங்கள், இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் விட்டுறலாம். விட்டுட்டு அந்த மசாலாலாம் இறங்குற வரைக்கும் இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து என்ன செய்யணும்னா கொஞ்சோண்டு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி சேர்த்து கிளறி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம வந்து குக்கரில் விசில் போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 2 விசில் விட்டு அதுக்கப்புறம் கிரேவி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா விசில் இறங்கிருச்சு. பாருங்கள், மட்டன் எப்படி வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து மல்லி இலை தூவி இறக்கிக்கலாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.